அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ எல்லாரும் அடுத்தடுத்த எக்ஸாம்ஸுக்கு படிச்சிட்டு இருக்கீங்க. எந்த எக்ஸாம் படித்தாலும் சரி, யூபிஎஸ்சி, tnpsc, எஸ்எஸ்சி எந்த எக்ஸாம்ஸ்க்கு படித்தாலும் ஸோ படிக்கிற முறை அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜியில் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதாவது மனப்பாடம் பண்ணி படிக்கிறோமா இல்லை நம்ம அதை புரிஞ்சு படிக்கிறோமா அப்படிங்கிற இந்த ரெண்டுத்துல ஒரு முக்கியமான கான்செப்ட் இருக்குது. நம்ம மனப்பாடம் பண்ணி படிக்கும்போது நமக்கு அந்த ப்ரெசன்ட் டைமில் நமக்கு அதை படித்து முடித்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ மனப்பாடம் பண்ணி படிக்கிறதுக்கும் புரிஞ்சு படிக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன, ஏன் புரிஞ்சு படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தகவல் தான் இது. மனப்பாடம் பண்ணி படிக்கும்போது நம்ம புக்கில் எடுத்து ஒரு அண்டர்லைன் பண்ணி நம்ம அதை நோட்ஸ் கூட மேக் பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் அதை நோட்ஸாக மேக் பண்ணாமல் புக்கிலேயே டேரெக்டாக அதை படிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அப்போ டேரெக்டாக நம்ம ப்ரெசன்ட் டைமில் அதை மனப்பாடம் பண்ணி படிக்கும்போது அது நமக்கு வந்து நமக்கு ஸ்டோர் ஆகிடுச்சு அப்படிங்கிற ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் வந்துடும். அதனால் அதுக்கப்புறம் நம்ம அதை நோட்ஸ் அப்படிங்கிற அடுத்த ஸ்டேஜுக்கு அதை எடுத்துகிட்டு போக மாட்டோம். அதை நம்ம அந்த கண்டென்ட் அதை பண்ணால் என்னங்கிற மாதிரியான புரிஞ்சுக்கிறதுக்கான டைமும் நம்ம பெருசாக கொடுக்கறதில்ல. சரி ஓகே, நம்ம இந்த லெசனை முடிச்சிட்டோம், அடுத்த லெசன் அடுத்த லெசன் அப்படின்னு ஒரு மனப்பாடம் பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு போயிட்டா நமக்கு நேரம் மிச்சமாயிடுது, சீக்கிரம் முடிச்சிடுறோங்கிற ஒரு ஃபீல்லாம் ப்ரெசண்ட்டில் கிடைக்கும். ப்ரெசண்ட்னா என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் படிக்கிறீங்க, மனப்பாடம் பண்ணி படிக்கிறீங்கன்னா அந்த டைமில் அது கிடைக்கும். ஸோ அதை நம்ம என்ன நினச்சிடுறோம் அப்படின்னா, ஓகே முடிச்சுட்டு அடுத்து போயிடலாம் அப்படின்னு. ஆனால் அது உங்களுக்கு எக்ஸாம்ஸுக்கு 90% ஹெல்ப் பண்ணாது. நான் ஏன் 100%ன்னு சொல்லலை அப்படின்னா, ஏதோ ஒரு ரெண்டு கேள்விகள்லாம் நீங்கள் படித்தது மனப்பாடம் பண்ணது டேரெக்டாக ஒரு ஆண்டுகள் இருக்குன்னா ஆண்டுகளை மனப்பாடம் தான் பண்ண முடியும். அப்போ அந்த ஆண்டுகள் அப்படியே அங்கே இருக்கும். அதில் தான் அந்த 10% நான் சொல்கிறேன். அப்போது நம்ம படிக்கும்போது கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி படிக்கிறதுனால நமக்கு எந்த விதமான பயனுமே கிடைக்காது. சார் புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறது அப்படின்னா என்ன? புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறதுனா ஒரு டாப்பிக்கை நீங்கள் படிக்கிறீங்க, ஒரு டாப்பிக்கை லோக்பால்னு ஒரு டாப்பிக்கை படிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு லோக்பால் அப்படின்னா என்னங்கிற கேள்விக்கான பதில் உங்ககிட்ட இருக்கணும். லோக்பால் அப்படின்னா என்னன்னு தெரியாமல் அதை நீங்கள் படிக்க முடியாது. இப்போ ரவுலட் சட்டம் அப்படின்னு ஒரு கண்டென்ட்டை படிக்கிறீங்க. ரவுலட் சட்டம் வந்து 1919 நடந்துச்சு அப்படின்னு. ஆனால் அது ஏன் நடந்துச்சுங்கிறத தெரிஞ்சுக்கும் போது அதுக்கு முன்னாடி இருக்கிற இன்னொரு நிகழ்வை பற்றி நம்ம படிக்க வேண்டிய தேவை ஏற்படும். அப்போ அதை படிக்கும்போது அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு நிகழ்வை பற்றி நம்ம படிப்போம். இப்படி ஒரு நிகழ்வை தெரிஞ்சுக்கும் போது அந்த நிகழ்வு தொடர்புடைய இன்னொரு நிகழ்வு இன்னொரு நிகழ்வுன்னு ஐஎன்எம்ஏ நம்ம முடிச்சிடலாம். அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டு படிக்கும்போது தான் உங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்லாக ஒரு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இப்போ வரக்கூடிய தேர்வுகள்லாம் நம்ம பார்க்குறோம். அவங்க வந்து டைரக்ட் கொஷின் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டு இப்போ எல்லாமே ஸ்டேட்மெண்ட் கொஷின்ஸாக வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூற்று காரணம் கேள்விகள், இல்லாட்டி ஒரு 3-4 தகவலை கொடுத்து இதில் எது சரி அப்படின்னு கேட்பாங்க. இல்லாட்டி கால வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி ஒரு 4 நிகழ்வு கொடுத்துருவாங்க. இல்லாட்டி பொறுத்துக. ஸோ இப்போ வரக்கூடிய தேர்வுகளில் எழுத போகிற கேள்விகள் எல்லாமே எப்படி இருக்குது? ஒன்று காலவரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துட்றாங்க. நம்ம அந்த ஆர்டர்ஸை மாற்றி மாற்றி போட்டு எது கரெக்டாக வருதுன்னு பார்க்குறோம். இல்லாட்டி பொறுத்துக கொடுத்துட்றாங்க, இல்லாட்டி ஸ்டேட்மெண்ட்டு, இல்லாட்டி கூற்று காரணம்.
ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் தான் அதிகமாக இப்போ வருது. ஸோ அந்த மாதிரியான கேள்விகளை நம்ம ஹேண்டில் பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம கண்டென்ட் பேஸ்டாக புரிஞ்சுக்கிட்டு படித்தா மட்டும்தான் நம்மளால் அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்லலாம் நம்மளால் இந்த இடத்துல காம்படிட் பண்ண முடியும். புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறது எப்படி? இப்போ புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறதுனா, இப்போது ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டீங்க. இப்போ சுயராஜ்ய கட்சி அப்படின்னு ஒரு அந்த டாபிக் அதை பற்றி படிக்கிறீங்கன்னா அதை எப்படி படிக்கலாம்? ஃபஸ்ட்டு சுயராஜ்ய கட்சினா என்ன? அது ஒரு கட்சி. சரி, அது யார் தொடங்கினா, ஏன் தொடங்கினாங்க, எதுக்காக அது தொடங்கப்பட வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த கட்சி என்ன ஆனுச்சு, அந்த கட்சியுடைய செயல்பாடு எப்படி இருந்துச்சு, இப்படி எல்லா ஆங்கிள்லையுமே அந்த கட்சியை பற்றி அது ஏன் தொடங்கப்பட்டதுங்கிறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம அதை படிக்கணும். இப்போ இது மனப்பாடம் பண்ணுறதுனா எப்படின்னா, 1923 ஜனவரி மாதம் சுயராஜ்ய கட்சி தொடங்கப்பட்டது. தொடங்கியவர் CR Das மற்றும் மோதிலால் நேரு அவர்கள். இப்படி படித்தா அதுக்கு பேர் மனப்பாடம். இப்போது நீங்கள் இதை இப்படி படித்து வச்சீங்கன்னா அந்த சுயராஜ்ய கட்சியை பற்றின டைரக்ட் கொஷின்லாம் ரொம்ப ரேர் தான் இனிமேலாம். அப்போ இனிமேல் ஸ்டேட்மெண்ட் கொஷின்ஸ் தான் வரும். அப்போ நம்ம ஸ்டேட்மெண்ட் கொஷின்ஸ்லாம் அட்டன் பண்ணணும்னா நம்ம மனப்பாடம் பண்ணி படிக்கக்கூடாது. மனப்பாடத்துக்கு கண்டிப்பாக நம்ம குட் பை சொல்லியே ஆகணும். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு புரிதலோடு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது உங்கள் கூட ஸ்ட்ராங்காக ட்ராவல் ஆகும். நீங்கள் அதை எந்த ஆங்கிளில் அதை கொஷினாக கேட்டாலும் நீங்கள் கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ணிட முடியும். அதாவது நம்ம படித்தது படித்த மாதிரியே எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க, நம்ம படித்ததை தான் கேட்பாங்க. ஆனால் நம்ம படித்த மாதிரி கேட்க மாட்டாங்க. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ நிதிக்குழுன்னு ஒன்று படிக்கிறீங்கன்னா, நிதிக்குழு வந்து நம்ம வந்து அது தொடங்கப்பட்ட ஆண்டு, அதை ஏற்படுத்துபவர் வந்து குடியரசுத் தலைவர் 5 ஆண்டுக்கு ஒரு முறை அப்படின்னு டைரெக்டாக படிச்சிருவோம். ஆனால் அந்த நிதிக்குழுவுடைய செயல்பாடு என்ன, அவங்க என்ன மாதிரி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாங்க. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நிதிக்குழு வந்து கரெக்டான ப்ரெசன்ட் டைமில் அமைக்க மாட்டாங்க, அது 2 வருஷத்துக்கு முன்னாடியே அமைச்சிருவாங்க. அப்படி அமைக்கப்பட்டு தான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய நிதிக்குழு 16வது நிதிக்குழு பார்த்தீங்கன்னா அவங்க அமைக்கப்பட்டதெல்லாம் இதுக்கு முன்னாடியே அமைச்சாச்சு, 2023 டிசம்பர்லேயே அமைச்சாச்சு. ஆனால் அவங்க இப்போ 2025 அக்டோபர் 31ஆம் தேதிக்குள்ள அவங்களோட ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும். 16வது நிதிக்குழு இப்போ கரண்ட்ல இருக்கிற ஃபினான்ஷியல் கமிஷன் அவங்க தான். அப்போ இந்த வருஷம் 2020, அதாவது 2023 அமைக்கப்பட்டு 2025 அக்டோபர் 31க்குள்ள அவங்க ரிப்போர்ட்டை கொடுக்கணும். இந்த ரிப்போர்ட்லாம் எப்போ செயல்பாடில் இருக்கும்? அடுத்த நிதியாண்டிலிருந்து, அதாவது அடுத்த வருஷம் 2026 ஏப்ரல் 1லிருந்து தொடங்க போகிற நிதியாண்டு, அதிலிருந்து தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு இந்த 16வது நிதிக்குழு கொடுத்த அவங்களுடைய பரிந்துரைகள் தான் செயல்பாட்டில் இருக்கும். அப்ப நிதிக்குழு அப்படிங்கனோடனே நம்ம எடுத்தோன்னே எப்படி படிச்சிடறோம்? ஆர்டிகல் 280 அடிப்படையில் இது அமைக்கப்படுகிறது, இது குடியரசுத் தலைவரால் 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஏற்படுத்தப்படுகிறது. நிதிக்குழுவின் பணிகளை பற்றி 280(3) என்ற விதி கூறுகிறது. நிதிக்குழுவுடைய வேலை என்னவென்றால் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான நிதியை பகிர்ந்து எப்படி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்றது அப்படின்னு நம்ம படிச்சிடுறோம்.
ஆனால் அதை தாண்டி அவங்க ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்க, அந்த ரிப்போர்ட்டை அவங்க எதனால் சொல்லியிருக்காங்க, அவங்க எப்போ ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுவாங்க. அதாவது நிதிக்குழுங்கிறது ஒரு பேட்டர்னே வேறு. இப்போ கரண்ட்டில் இருக்கிற 16வது நிதிக்குழு அமைக்கப்பட்டதில் 2023 அமைச்சாச்சு. அவங்க எப்போ அமைக்கிறாங்களோ அதுலேருந்து 2 வருஷத்துக்குள்ளே அவங்க ரிப்போர்ட் டோட்டல் பரிந்துரையை கொடுத்துருவாங்க. இப்போ இந்த 2 வருஷத்துக்குள்ளே, இப்போ இந்த 2025 அக்டோபர் 31க்குள்ளே அவங்க இந்த 16வது நிதிக்குழு அவங்களுடைய டோட்டல் பரிந்துரைகள் எப்படிலாம் அடுத்தடுத்து அடுத்த 5 வருஷத்துக்கு என்ன மாதிரியான வரிகள் எப்படி ஷேர் பண்ணணும், எப்படி மத்திய அரசு மாநில அரசுக்கிடையே வந்து வரியெல்லாம் ஷேர் பண்ணணுங்கிற எல்லா கான்செப்டையும் கொடுத்துருவாங்க. அவங்க அந்த 16வது நிதிக்குழு கொடுத்த அந்த பரிந்துரை அடுத்த 2025 ஏப்ரல் 1லிருந்து தொடங்க போகிற நிதியாண்டிலிருந்து தொடர்ந்து 5 ஆண்டுக்கு நடைமுறையில் இருக்கும். அப்போ இந்த 16வது நிதிக்குழுக்கு அடுத்து 17வது நிதிக்குழு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த வருஷம் தொடங்க போது பார்த்தீங்களா, இந்த நிதியாண்டுலேருந்து 5 வருஷத்துக்கு, அந்த 5 வருஷம் முடிகிற கடைசி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் எண்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வருஷத்துக்கு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடியே 17வது நிதிக்குழு அமைச்சிருவாங்க. அவங்க ரிப்போர்ட் எப்போ கொடுப்பாங்கன்னா இதே மாதிரி ஒரு 2 வருஷம் கழிச்சு கொடுப்பாங்க. அவங்களுடைய ரிப்போர்ட்டு தான் இப்போ இந்த 16வது நிதிக்குழு வந்து இவங்களுடைய பரிந்துரைகள் இப்போ அடுத்த வருஷம் 2026 ஏப்ரல் 1லேருந்து தொடர்ந்து 5 ஆண்டுகள் நடைமுறையில் இருந்து அதுக்கு அடுத்த நிதியாண்டு ஸ்டார்ட் ஆகுதுல இதோடைய 5 வருஷம் முடிஞ்சு அதுதான் இந்த 17வது நிதிக்குழுவுடைய பரிந்துரைகள் அவங்க நடைமுறைப்படுத்துவாங்க. இப்படி இந்த பேட்டர்னே வந்து வேற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அப்போது நம்ம எந்த அளவுக்கு இதெல்லாம் அதை சுற்றி என்ன இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம படிக்கணும். ஸோ இன்னொன்று, நம்ம மனப்பாடம் பண்ணி படிக்கும்போது நமக்கு ஒரு படித்து முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு எப்பொழுதுமே கிடைக்காது. நீங்கள் அதை நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்க ஒரு கண்டென்ட்டாக அது அப்படின்னா என்னெல்லாம் தெரிஞ்சுக்கல. ஏன்னா இன்னொன்று, எந்த ஒரு மாணவருமே நம்ம இதை மனப்பாடம் பண்ணுவோம், நம்ம இதை புரிஞ்சுக்காம நம்ம இதை புரிஞ்சு படிக்க வேணாம்னு நினச்சி படிக்கிறது இல்லை. அவங்களுக்கு அதை பற்றின டேட்டாவுடைய அதை புரிதல் ஏதோ ஒரு இடத்துல கிடைக்காம மிஸ் ஆகிருக்கலாம். பட் அதை கிடைச்சதுன்னா அவங்க அதை வந்து புரிஞ்சு படிக்க தான் விரும்புவாங்க. ஏன்னா புரிஞ்சு படிக்கும் போது நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நமக்கு படித்து முடிச்சிட்டோம், இது நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுதுன்னா நம்ம இன்னொருத்தங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு விருப்பப்படுவோம். ஸோ புரிஞ்சு படிக்கும் போது இருக்கக்கூடிய பெரிய மேஜிக்கே என்னன்னா நம்ம இன்னொருத்தங்களுக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருப்போம். மனப்பாடம் பண்ணி படித்தோம்னா அதை நம்ம மட்டும் தான் படித்து வச்சுக்க முடியும், அதை யாருக்கும் ஷேர் பண்ணவே முடியாது. ஏன்னா அதை நம்மளே மனப்பாடம் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஸோ ஆண்டுகள், ஒரு பேர், இதெல்லாம் வந்து நம்ம 2-3 டைம் ரிப்பீட்டடாக படித்தாதான் நமக்குள்ளே இருக்கும். அது ஓகே. அதை நம்ம அதனால தான் இந்த 10% நான் சொல்லலை. அப்போ நீங்கள் மனப்பாடம் பண்ணி படிச்சீங்கன்னா இனி வரக்கூடிய தேர்வுகளெல்லாம் அது ரொம்ப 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 கடினம். ஒரு கண்டென்ட்டை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இப்போ ஏதாவது ஒரு வருடம் இருக்குது, ஒரு பேர் வந்து ரொம்ப பெரிய பேராக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் சின்ன சின்ன ஷார்ட்கட் வச்சு நீங்கள் அதை படிச்சுக்கலாம், ஓகே. ஆனால் நீங்கள் கண்டென்ட்டை படிக்கிறதுக்கெல்லாம் ஷார்ட்கட் வச்சிங்கன்னா அது உங்களுக்கு எக்ஸாம்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணாது. அப்போது இனி வரக்கூடிய தேர்வுகளில் கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சு படிங்க. அதுதான் ரொம்ப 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 தேவையான ஒன்று உங்களுக்கு.
ஸோ ஒரு கண்டென்ட்டை படிக்கிறீங்கன்னா 360ல் அது ஏன், எப்படி, அது எதுக்காக வந்திருக்கு, இதை ஏன் நம்ம படிக்கிறோம், இதை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, இதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். ஸோ 360 ஆங்கிளில் ஒரு கண்டென்ட்டை நம்ம படிக்கிறதுக்கு கற்றுக்கணும். கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்து படிங்க. நிறைய பேர் நோட்ஸ் எடுக்கிறத வந்து ஒரு ஒரு அனாவசியமான நேரம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா டைமு அப்படின்னு நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. நோட்ஸு பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு வெப்பன் உங்களுக்கு. அது ஒரு உங்களுடைய பெரிய ஆயுதம். நீங்கள் படிக்கிறத நீங்கள் இப்போ புக்கில் வந்து இப்போ 11th 12thலாம் பார்த்தீங்கன்னா பாலிட்டி புக்காக இருக்கட்டும், வேறு ஹிஸ்ட்ரி புக்காக இருக்கட்டும், அதெல்லாம் பேஜ் எவ்வளவோ இருக்கும். ஒரு ஒரு லெசனும் பார்த்தீங்கன்னா 20-25 பேஜ் இருக்கும். ஆனால் அதை சுருக்கி படிச்சீங்கன்னா அது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 4 பேஜுக்கு மேலே நோட்ஸில் ஒன்றுமே இருக்காது. நீங்கள் அந்த ஒரு பெரிய லெசனை நோட்ஸாக எடுத்தீங்கன்னா 4 பேஜுக்கு மேலே அதில் ஒன்றும் இருக்காது. இவ்வளோ தான் அதில் இருக்கும். அதை நீங்கள் நோட்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அது ஃபீல் ஆகும். ஸோ நோட்ஸ் எடுத்து படிக்கிறது பயங்கர பவர்ஃபுல். அது வந்து நேரமின்மை அப்படின்னு ஒருபோதும் கருதாதீங்க. அதில் இருக்கிற ஒரு பெரிய பலம் உங்களுக்கு ஒன்று, அதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ தயவு செஞ்சு நோட்ஸ் எடுத்து படிங்க. அதுக்கு நேரம் இல்லை, அதை நான் புக்கிலேயே அண்டர்லைன் பண்ணி படிச்சிருவேன். நீங்கள் புக்கில் என்ன படித்தாலும் உங்களுக்குன்னு ஒரு ஓன் நோட்ஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ணியே ஆகணும். அந்த நோட்ஸ் இப்படி தான் இருக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கு படித்தது எப்படி புரிஞ்சுதோ, புரிஞ்சது உங்களுக்கு என்ன மைண்டில் இருக்கோ அதை அப்படியே நோட்டில் கொண்டு வாங்க. மற்றபடி வந்து ஒரு நோட்டு வந்து ப்ராப்பராக இருக்கணும், அப்படியே வந்து கரெக்டாக நீட்டாக நம்ம கொண்டு, அப்போல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி எழுதுங்க. உங்களுக்கு எப்படி எழுதுனா அது புரியுதோ அப்படி எழுதுங்க. உங்களுடைய நோட்ஸ் உங்களுக்கானது முதல்ல, அதை நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. அப்போது கிளியராக எழுதுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு எப்படி புரிஞ்சுதோ அதுக்கேற்ற மாதிரி எழுதுங்க. ஸோ அதனால் ஒருபோதும் மனப்பாடம் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இந்த மனப்பாடத்துக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு படிங்க. புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா 2-3 டைம் கஷ்டமாக இருக்கும். திரும்ப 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 ட்ரை பண்ணுங்க. வரக்கூடிய மாணவர்கள்லாம் எவ்வளவோ பேர் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க, நம்ம பார்க்குறோம். அப்போ இவ்வளோ பேர் படிக்கும்போது நம்ம அதை எந்த அளவுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக படிக்கிறோம் அப்படிங்கிறதுலாம் ஒன்று இருக்குது. அதனால தயவு செஞ்சு இனி இது நாள் வரைக்கும் நோட்ஸ் எடுத்து படிக்கல, மனப்பாடம் பண்ணி படிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த நாள்லேருந்து அதை மாற்றிடுங்க. நம்ம வந்து ஸ்கூல் படிக்கும் போது அப்போ இருந்த வயசுக்கு அப்போ மெச்சூரிட்டி இருக்காது. ஸோ அதனால் நம்ம அந்த டைமில் வந்து நம்ம டேட்டாலாம் என்னன்னு தெரியாது. அப்படியே நம்ம கண்ணை மூடிக்கிட்டு காலையில் 4 மணிக்கு 5 மணிக்கு எழுந்திரிச்சு நம்ம கத்தி கத்தி படித்து அதை போய் எக்ஸாமில் எழுதி நம்ம ஃபஸ்ட்டு மார்க் வாங்கிடுவோம். அப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டுலாம் படிக்க மாட்டோம். ஏன்னா அப்போ இருக்கிற வயசு அப்படி. ஒரு 14 வயசு 15 வயசுல நம்மளால் அந்த அளவுக்கு புரிஞ்சுட்டு படிக்க முடியாது. ஸோ மனப்பாடம் பண்ணுறோம், அதுதான் அங்கே போதுமானது. ஆனால் நம்ம ஒரு எக்ஸாம், ஒரு TNPSC exam எழுதுகிறோம், ஒரு 25க்கு மேலே ஏஜ், 30க்கு மேலே ஏஜ் வந்துருச்சு, நம்ம டிகிரிலாம் முடிச்சுட்டு ஒரு எக்ஸாம்ஸ்லாம் எழுத போகிறோம்னா திரும்பவும் ஸ்கூல் காலத்தில் நம்ம படித்த மாதிரி அதை போய் மனப்பாடம் பண்ணி படித்தோம்னா அப்போ அப்பையும் இப்போ இருக்கிறதுக்கும் நமக்கு வித்தியாசம் என்ன இருக்குது அப்படின்னு ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம ரொம்ப மெச்சூர்டாக ஃபீல் பண்ணாதான் நம்மளால் அப்படிலாம் மாற முடியும், நம்ம புரிஞ்சுக்கிட்டு படிக்க முடியும். நம்ம வந்து நம்மளே நம்ம என்ன நினச்சிருவோம்னா, புரிஞ்சுக்கிட்டு படித்தா நமக்கு அது வராது, நமக்கு வந்து டைம் ஆகும் அப்படின்னு நம்மளே நம்மளை ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டு தான் அதை கடந்து போகிறோம். தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க. நீங்கள் எல்லாருமே ரொம்ப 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 சிறந்த முறையில் படிக்கிறதுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஆள். அதை நீங்களே என்ன பண்ணிடுறீங்க, மறந்துடுறீங்க, இல்லாட்டி விட்டுறீங்க. எதுக்கு அது வேணும், எதுக்கு அது தேவையில்லாமல் நம்ம பாட்டுக்கு படிச்சுட்டு போயிடுவோம் மனப்பாடம் பண்ணி அப்படின்னு. அப்படி நினைக்காதீங்க. ஸ்கூல் காலத்தில் படித்த மாதிரி படிக்கிறதுக்கு நம்ம இங்கே வரல, நம்ம புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். ஏன்னா நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு படிச்சீங்கன்னா ஒரு டைம் படித்தா போதும். மனப்பாடம் பண்ணி படிச்சீங்கன்னா நீங்கள் திரும்ப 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 மனப்பாடம் பண்ணணும். அதனால் ஒரு டைம் படிங்க, அதை புரிஞ்சுக்கிட்டு படிங்க. அதை நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது தான் ஜஸ்ட் அந்த டேட்டாவை மட்டும் பார்த்தா போதும்னு சொல்கிறாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இப்போ ஒரு டைம் இப்போ இந்தியன் கான்ஸ்டியூஷன் மேக்கிங்கை நீங்கள் படிச்சிட்டீங்க, படித்ததை சின்னதாக நோட்ஸ் எடுத்துருக்கீங்கன்னா நீங்கள் படித்து அந்த கண்டென்ட்டை புரிஞ்சுக்கிட்டதை ஒரு நோட்ஸாக எடுத்ததை நீங்கள் டேட்டாவை வந்து ஸ்டோர் பண்ணலாம். அதுக்கு பேர் மனப்பாடம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு கண்டென்ட் புரிஞ்சிருச்சு, வெறும் அந்த இயர்ஸ்லாம் உங்களுக்கு தேவைங்கிறதுனால அதை கொஞ்சம் ஸ்டோர் பண்ணிக்கிறீங்க, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் எந்த கண்டென்ட்டையுமே பார்க்காம டேரெக்டாக அதோடைய இயர்ஸ் எல்லாம் மட்டும் எழுதி அதை போய் நம்ம மனப்பாடம் பண்ணோம்னா அது ஒர்க் ஆகாது. அப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி உங்களை நீங்கள் ரொம்ப மெச்சூர்டாக ஃபீல் பண்ணுங்கள். ஒரு யூபிஎஸ்சி படிக்கிறவங்களும் tnpsc group4 படிக்கிறவங்க, group2, group 1 எந்த எக்ஸாம் அப்படிலாம் இல்லை, எல்லா எக்ஸாமுமே படிக்கிற மாணவர்கள் காமன். ஸோ நீங்கள் எப்படி படிக்கிறீங்க அவ்வளோதான் விஷயம். எந்த எக்ஸாமுங்கிறத தாண்டி எப்படி படிக்கிறீங்க அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ எந்த நான் ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்கிறது ஒரு ஜிஎஸ் சரௌண்டிங்கில் சொல்கிறேன். ஏன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம போய் அது ஒரு கடல் மாதிரி. ஏன்னா அந்த group4ல் நம்ம ஒரு பெரிய இதை பார்த்துட்டு அடுத்து என்ன பண்ணுறதுங்கிற ஒரு பெரிய குழப்பத்தில் தான் எல்லோரும் தமிழுக்கு படிக்கிறாங்க. கொஸ்டின்ஸ் வந்து, அதாவது கொஷின் ஸ்டாண்டர்டுங்கிறது வேறு, கஷ்டமாக இருக்கிறது வேறு. கொஷின் எங்கெங்கேயோ இருந்து எடுக்கிறதுங்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் மாணவர்களுக்கு எவ்வளோ கடினமான ஒன்று. அதனால் தமிழை பொறுத்த வரைக்கும் புக்கை தாண்டி புக்கை படிக்கிறதே அவ்வளோ இருக்குது. இதில் புக்கை தாண்டி வெளியில் போய் படிக்க வேண்டிய புக்ஸ்னு போய் அவ்வளோ படித்தா பசங்களுடைய மேக்ஸிமம் டைம் தமிழுக்கே போயிடும். சரி, தமிழுக்கு போகிறது பிரச்சனை இல்லை, ஆனால் அதுலேருந்து அவங்க கேட்பாங்களா அப்படிங்கிறதான இங்கே இஷ்யூவாக இருக்குது. அதனால் அதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நான் ஜிஎஸ் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜிஎஸ் அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு படிங்க, நோட்ஸ் எடுத்து படிங்க, அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? ஸோ இனி வரக்கூடிய நாளில் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி படிங்க. நம்மளும் ஒரு டாப்பிக்கை எப்படி வந்து ஒரு ஃபுல்லாக படிக்கணும், ஒரு 360 ஆங்கிளில் ஒரு டாபிக்னா அதை எப்படி ஒரு சென்டர் பண்ணி அதை சுற்றி இருக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நான் தனியாக ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து சொல்கிறேன். சரியா?
ஒரு தனி ஒரு வீடியோவில் ஒரு கண்டென்ட்டை இப்படி தான் நம்ம 360ல் படிக்கிறோம், டோட்டலாக நம்ம இப்படி தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம எல்லா எக்ஸாமுக்கும் பயன்படுற மாதிரி. இப்போ குரூப் 1, யூபிஎஸ்சி முதற்கொண்டு எல்லா எக்ஸாம்ஸும் நம்ம ஒன்று எழுதணும்னா அந்த கண்டென்ட்டை எந்த அளவுக்கு நம்ம படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கண்டென்ட்டை ஃபோக்கஸ் பண்ணி நான் ஃபுல்லாக ஒரு 360 ஆங்கிளில் ஒரு டேட்டாவை நான் எடுத்து காட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அதை எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகேவா? ஸோ ஒன்றே ஒன்று தான், மனப்பாடம் பண்ணவே பண்ணாதீங்க. மனப்பாடத்துக்கு பாய் சொல்லிவிட்டு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு படிங்க. அது மட்டும்தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் எந்த சூழ்நிலையிலும். புரிஞ்சுக்கிட்டு படித்தா நிறைய பெனிஃபிட் இருக்குது. எக்ஸாமில் வேறு எந்தெந்த ஆங்கிளில் கேட்டாலும் அட்டன் பண்ண முடியும். நீங்கள் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். நீங்கள் ரொம்ப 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 சாட்டிஸ்ஃபைடாக ரொம்ப மெச்சூர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது நம்ம வந்து இவ்வளோ சோர்ஸ் முடிச்சிட்டோம், நம்ம இன்னொருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுவோம், சொல்லித் தருவோம் அப்படின்னு உங்களை நீங்களே ஒரு டீச்சராக ஃபீல் பண்ணுவீங்க. இது மாதிரி நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டு படிக்கும்போது நடக்கும். ஆனால் மனப்பாடம் பண்ணி படிக்கும்போது அது ரொம்ப ரொம்ப ரேராக எக்ஸாமில் ஹெல்ப் பண்ணக்கூடியது. அதை நம்பி எக்ஸாமுக்கு போகாதீங்க, புரிஞ்சுக்கிட்டு படிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத ஒரு டேட்டாவை ஒரு சின்ன ஒரு கண்டென்ட்டை எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் அது வரும். ஸோ அதில் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ் கிளியர் ஆகிடும். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.